விஷால், லாரன்ஸ், சண்முக பாண்டியன் மூவரும் இணைந்து நடிக்க போகும் மாசான ஒரு படம். அதாவது சண்முக பாண்டியனோட இணைந்து நடிக்கிறதுக்கு விஷாலும் இப்போ வந்து ஆசைப்படுறாரு. அதே டைமில் நம்ம லாரன்ஸு அவரும் தன்னோட ஆசையை சொல்லியிருக்காரு, அவரோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு சம்மதம்ட்டு. அதனால் இவங்க மூன்று பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடித்தா கண்டிப்பாக சண்முக பாண்டியனுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் படமாக அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இந்த படத்தை நம்ம லாரன்ஸே டைரக்ஷன் பண்ணாண்டா இன்னும் அற்புதமாக இருக்கும். ஏன்னா லாரன்ஸ் வந்து முதல்ல மாசான படங்கள் நிறைய எடுத்திருக்காரு, அதெல்லாம் தெரியாது. ஆனால் அவரை காஞ்சனா மாதிரி படம் தான் எடுப்பார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நான் அதுக்கு முன்னாடி தெலுங்குல நம்ம நாகார்ஜுனாவை வச்சு மாஸ் அப்படின்ற படமெல்லாம் பட்டையை கிளப்பியிருக்காரு, ஆக்ஷன் படம். அந்த மாதிரி ஆக்ஷன் படம் எடுக்கக்கூடியவர் நம்ம லாரன்ஸு. அதனால் அவரே ஒரு கதை திரைக்கதை எழுதி அவரோட டைரக்ஷனில் நம்ம சண்முக பாண்டியனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அதில் விஷாலையும் சேர்த்து நடித்தாங்கன்னா உண்மையிலேயே அட்டகாசமான ஒரு படம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க சொன்னது மாதிரி உண்மையிலேயே சண்முக பாண்டியனுக்கு உதவி செய்கிறதா இருந்தால் நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அட்டகாசமாக இருக்கும். ரசிகர்களுக்கும் ஒரு ஆக்ஷன் விருந்தான ஒரு படத்தை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களை மாதிரி, அதாவது கேப்டன் மேலே அன்பு வச்சிருக்கிற எல்லாருக்கும் உள்ள ஒரு ஆசை. அதாவது கேப்டன் எத்தனையோ பேர்த்த வளர்த்து விட்டார். ஆனால் தன்னோட மகனையும் சரி ரெண்டு பேருக்குமே அவர் ஒரு மகனுக்கு கல்யாணம் கட்டி கூட பார்க்கல. எத்தனையோ கல்யாணத்தை பண்ணி வச்சார். ஆனால் அவரோட மகனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கல. அவரோட மகன் ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வரணும்னு ஆசைப்பட்டார், அதையும் அவர் பார்க்கல. கண்டிப்பாக அவரோட சொல்லப்போனால் அவர் எத்தனையோ பேர் ஆசை நிறைவேற்றிருக்காரு. ஆனால் அவரோட ஆசையில் வந்து நிறைய அவரால் அனுபவிக்க முடியலை. அவர் நேரில் தான் இருந்து பார்க்க முடியலைன்றாலும் அவர் சொர்க்கத்தில் இருந்தாவது அவரோட ஆசைகள் ஒவ்வொன்றும் நிறைவேறுறதை அவர் பார்க்கணும். கண்டிப்பாக சண்முக பாண்டியன் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக வந்தாருந்தா கண்டிப்பாக அந்த கேப்டன் மனசு வந்து ரொம்ப ஆறுதல் அடையும். அதுக்கு நீங்கள் மேடையில் பேசினது மட்டும் பத்தாது, அதை நிஜத்திலையும் நிரூபித்து காட்டினீங்கன்னா கேப்டன் ரசிகர்களும் சரி கேப்டனும் சரி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த நாங்கள் வந்து விஜய் சார்கிட்ட இருந்து இந்த வார்த்தையை உண்மையிலேயே எல்லா ரசிகர்களும் எதிர்பார்க்குறோம். என்னைக்காவது விஜய் சார் சண்முக பாண்டியனோட சேர்ந்து நடிக்கணும்னு சொன்னால் அது ஒரு மாசான ஒரு அறிவிப்பாக இருக்கும்.
ஏன்னா விஜயகாந்த் சாரோட கடைசி டைமில் விஜய் வந்து அவர் எந்த அளவுக்கு ஃபீலிங் பண்ணாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த இதை தொட்டுட்டு அவர் அப்படியே இந்த ஒரு பார்வை பார்ப்பார் பாருங்க, அதில் தெரியும் அவர் எவ்வளோ வலி, அந்த வலி வேதனை எல்லாம் அந்த ஒரு செகண்டில் தெரிஞ்சுது. அப்படியாப்பட்ட ஒரு மனுஷன் கண்டிப்பாக சண்முக பாண்டியனுக்கு முன்னேற்றத்தில் ஒரு உதவியாக இருப்பார் அப்படின்ட்டு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக விஜய் சார், நீங்கள் கண்டிப்பாக அந்த உதவியை செய்யணும். சண்முக பாண்டியன் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10-15 படம் நடிச்சிட்டாருன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் கேப்டன் அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி இருப்பார் சண்முக பாண்டியன். ஏன்னா இப்போ புதுசாக பார்க்குறதால அப்படி தெரியுது. கண்டிப்பாக அவர் கேப்டனோட மறு உருவமாக இருப்பார். ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப ஒரு முகத்தை பார்க்கும்போது தான் அது எல்லாத்துக்கும் அவங்க மனசுக்குள்ள பதியும். அப்படி ஒரு கேப்டனோட உருவத்தோட தான் இப்போ நம்ம சண்முக பாண்டியன் இருக்காரு. கண்டிப்பாக சண்முக பாண்டியனோட படத்தை கேப்டன் படம் எப்படி வந்து வரும்போது எல்லாரும் கொண்டாடணுமோ அதை மாதிரி எல்லாரும் சண்முகன் பாண்டியன் படத்தை கொண்டாடக்கூடிய ஒரு காலம் வரணும்ன்றது தான் கேப்டன் ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் உள்ள ஒரு ஆசை. அது கண்டிப்பாக நிறைவேறணும். கேப்டனுக்காக நீங்கள் சொன்னது பொய்யாகக்கூடாது, உண்மையிலேயே அதை நிறைவேற்றுங்க. Okay, bye.
<laughs> I am very happy. Start music.